மத்திய அரசும் ஆளுநரும் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காதவர்கள் என்றும், தமிழகத்தை வஞ்சிக்கும் நோக்கில் தொடர்ந்து செயல்படும் ஆளுநரின் நடவடிக்கைகளை மத்திய அரசு ரசிக்கிறது என்றும் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்தார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தங்கம் விலையை கட்டுப்படுத்த பிரதமரும் நிதியமைச்சரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்காதவங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு செக்குலர் கண்ட்ரி, மத சார்பற்ற நாடு, பொது வழியில் இது மத சார்புள்ள நாடு தான் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு ஆளுநர் சொல்றாங்க. அதை ரசிச்சுட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு. நாடாளுமன்றத்தில் கோட்சே மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்ட்டு சொல்லி இதுக்கு முந்தின நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போபால் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி பிரக்யா சிங் அவர்கள், திருமதி பிரக்யா சிங் அவர்கள், நம்முடைய கோட்சே மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு சொன்னால் அதை அனுமதிக்க அந்த அரசு மகாத்மா காந்தி தேசப்பிதா கத்தின்றி ரத்தமின்றி நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்த மகாத்மாவை சதி செய்து கொலை செய்தவனையே சுதந்திர போராட்ட தியாகின்னா அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் அவங்களுடைய சித்தாந்தத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தங்கம் வெள்ளி விலை ஏற்றத்துக்கு காரணம் பாரத பிரதமருடைய கூட இருக்கக்கூடிய சகாக்கள் தான் இவன் இவ்வளோ பெரிய விலை ஏற்றத்துக்கு காரணம். அவங்க தான் சாமானிய மக்கள்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய பணங்களை எல்லாம் கொள்ளையடிச்சதாட்டி சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச அன்னையிலிருந்து இதுவரை தங்கம் ஒரு காலம் ஏறலை, வெள்ளி அநேகமாக 1 லட்சம் ஒரு கிலோவுக்கு 1 லட்சம் ரூபா குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. கெடுப்பாரா இல்லை ஏமாறையும் பண்ணா கெடுப்பாரே இல்லாமல் கெடும். நம்முடைய பாரத பிரதமரும் மாண்புமிகு நிதியமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் இதை வந்து விலையை குறைக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்லி நெல்லையில் சொன்னது டெல்லி வர கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. தொடர்ந்து சரியட்டும், சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு பலன் கொடுக்கட்டும்.